தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை தேவயானி. இவர் தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தேவயானி நடித்த காதல் கோட்டை, சூரியவம்சம், மறுமலர்ச்சி, நீ வருவாய் என தெனாலி ஆகிய திரைப்படங்கள் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை வசூலையும் பெற்றன. நடிகை தேவயானி ராஜகுமாரன் இயக்கிய நீ வருவாய் என்ற திரைப்படத்தில் நடித்தபோது இருவரும் காதலித்து குடும்பத்தை மீறி திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு இனியா, பிரியங்கா என 2 மகள்கள் உள்ளன. தற்போது ராஜகுமாரன் இமாலயா நேச்சுரல்ஸ் என்ற பெயரில் 100% இயற்கை முறையில் அழகு சாதன பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் அளித்திருக்கும் பேட்டியில், தேவயானிக்கு நான் தான் சப்போர்ட்டாக இருக்க வேண்டும். எனக்கு சப்போர்ட்டாக இருக்கவா தேவயானி இங்கே வந்தா? தேவயானிக்கு தான் என் சப்போர்ட் 100% தேவை. எனக்கு அவங்க சப்போர்ட் தேவையில்லை. அவங்களால் எனக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும்? என்னுடைய வேலைக்கு அவங்களால் எந்த சப்போர்ட்டும் பண்ண முடியாது. ஆனால் அவங்களுடைய வேலைக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடியும். இன்னும் 6 வருடம் கழித்து இமாலயா நேச்சுரல்ஸ் தேவயானிக்கே பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் என்று ராஜகுமாரன் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். அந்த பேட்டி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.